இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இதுவும் சுவாமிகளோட பாடல்களில் இருக்கிற ஒரு சில வரிகள் தான். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மனசை பற்றி பேசாத பெரியவங்களே கிடையாது. எல்லாரும் மனசை பற்றி பேசுவாங்க. ஏன்னா அது இந்த உலகத்தை படுத்துகிற பாடாப்படுத்துறதே இந்த மனசு தான். அது படுத்துகிற பாடு தான் இந்த உலக இயக்கமேன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப மனசை பற்றி யார் சொல்லாமல் இருப்பாங்க? அதனால் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சில வரிகளை நாம் பார்க்க போகிறோம், சில கருத்துக்களை நாம் பார்க்க போகிறோம். இப்போது Rediyapati Swamigal அருட்பாடல்களில் சொல்வார், வினையகற்றும் பெருமானே இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி, உனை அல்லால் வேறு துணை உண்டோ இவ்வுலகத்தில் ஒருவர் இல்லை, மனம் உழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி மதி மயங்கி தினமும் யான் அலைவேனோ சகிக்க ஒண்ணாது. அதனால் உனக்கபயம் செப்புவாயே அப்படின்னு சொல்லி அழுவார். நம்மள அழ சொல்லியிருக்கார். அப்படி வினையகற்றும் பெருமானே இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி, உன்னை அல்லால் வேறு துணை உண்டோ இவ்வுலகத்தில் ஒருவரில்லை, மனம் உழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி மதி மயங்கி தினமும் யான் அலைவேனோ சகிக்க ஒண்ணாது உனக்கபயம் செப்புவாயே. இந்த பாடல்ல மனசை பற்றி, மனசானது உழலுது, அதனால் அது சுழலுது. ஏன் இப்படி உழன்று சுழலுதுன்னா மாய வலையில சிக்கி இருக்கு. அந்த மாய வலையில சிக்கி மனம் உழல்றதுனாலையும் சுழல்றதுனாலையும் மதி மயங்கி இருக்கு அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி தாயுமான சுவாமிகள் என்ன இந்த மனசை பற்றி எப்படி சொல்றாருன்னா, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாக செய்வது இனி போதும் பராபரமே.
இந்த ஏழையோட மனசை எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ண வைக்கிறார். இது வந்து திரைப்பாடலில் கூட இந்த வரிகளை பார்த்துருக்கலாம். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி ஏங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனசுக்கு வேற வேலையே கிடையாது. அது என்ன செய்யும்? எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி இந்த ஏழை நெஞ்சம் என்ன ஆகுது? எண்ணாததெல்லாம் எண்றதுனால புண்ணாகுதான். புண்ணாக செய்வதினே போதும் பராபரமே, இப்போ போதும்பா, என்னால் முடியலப்பா, ரொம்ப புண்ணாயிடுது என்னோட மனசு அப்படின்னு தாயுமான சுவாமிகள் வேண்டிக்கிறார். கந்தர் அலங்கார பாடல்ல அருணகிரி பெருமான் அதே மாதிரியே என்ன சொல்றாரு? அது ஒரு பாடல், முழு பாடல், அதுல ஒரு வரியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். பாவி நெடு நெஞ்சமே அப்படின்றார். இந்த பாவி நெடு நெஞ்சமேன்னு கந்தர் அலங்கார பாடல் 49ல சொல்றார். இந்த வரிக்கு வாரியார் சுவாமிகள் விளக்கம் சொல்றார். பாவி நெடு நெஞ்சமே அப்படின்றதுக்கு விளக்கம் அவர் சொல்றப்ப சொல்றார். அந்த பாடலுக்கு கந்தர் அலங்காரத்துக்கு உரை எழுதியிருக்கார். இந்த வரிக்கு என்ன சொல்றாருன்னா, நெடு நெஞ்சம், இந்த நெஞ்சம் இருக்கே அது கொஞ்சம் சின்னதெல்லாம் கிடையாது. எவ்வளவு நீளம், எவ்வளவு தூரம், எவ்வளவு பெருசு, எவ்வளவு அகலம், ஒன்றும் சொல்ல முடியாது. நீண்ட எண்ணங்களோட கூடிய நெஞ்சம். அதனால இது நெடு நெஞ்சம். அப்புறம் இந்த அடியார் குழுவில் சேர விடாது. இது ரொம்ப மோசமான மனசு. இதுக்கு என்ன பிடிக்கும்னா ஜாலியாக இருக்கணும்னு பிடிக்கும். அடியார்களோட சேர்ந்தா இந்த சிற்றின்ப ஜாலிகள்லாம் குறைஞ்சிடும். அது பேரின்பத்தை நோக்கி போகிற பாதை. அதனால அடியார்களோட போய் சேர விடாம தடுக்கும். அங்கே போகாத, இங்கே வா, ஜாலியாக இரு, மனுஷன் பிறந்தமா ஜாலியாக இருந்தோமான்னு இதை விட்டுட்டு அங்கே எதுக்கு அப்படின்னு நம்ம மனசு என்ன செய்யும்? தவறான பாதையில் நல்லவங்களோட சேர விடாம தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். அதனால இதை பாவி நெஞ்சம் அப்படின்னு வாரியார் சுவாமிகள் சொல்றார். இந்த மனசானது ஒரு பாவி நெஞ்சம் அப்படின்னு சொல்றார். பாவி நெடு நெஞ்சமே அப்படின்னு அருணகிரி பெருமான் சொல்றார். அதுக்கு விளக்கம் வாரியார் சுவாமிகள் சொல்றார். மனசு இருக்கே, அது ஒரு கணம் கூட, ஒரே ஒரு நொடி கூட நம்ம உறங்குற நேரத்துல ஓய்வா இருக்கும். முழிச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம என்ன சிந்திக்கிறோன்னு ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுல என்ன ஓடுதுன்னு சிந்திச்சு பார்த்தா தெரியும். நம்ம மனசை கவனிச்சு பார்த்தா தெரியும். ஒரு நொடி கூட அவங்க சொல்றது எவ்வளவு பெரிய உண்மை அப்படின்னு தெரியும். நம்ம கை வேலை செய்தாலும், சரீரம் வேலை செய்தாலும், வேற ஏதோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை செய்தாலும், சாதாரண வேலை செய்தாலும், இந்த மனசு செய்கிற வேலையில் ஈடுபடுறதை விட தன்னிஷ்டத்துக்கு போயிட்டு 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 வரும். எங்கெங்கேயோ போகும், எதையோ சிந்திக்கும். எல்லாருக்கும் தெரியும், கவனிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். இது ஒரு கணம் கூட ஓய்வு இல்லாமல் பல கோடி கோடி எண்ணங்களை எண்ணி எண்ணி இடர்படக்கூடிய எது இந்த மனசு. ஒரு கணம் கூட ஓய்வாக இருக்காது. ஒரு எண்ணம் கிடையாது, ஒன்றோ இரண்டோ மூன்றோ கிடையாது, லட்சம் கிடையாது, கோடி. அதுலேயும் ஒரு கோடி இல்லை, கோடி கோடி எண்ணங்களை எண்ணி எண்ணி. அதனால் என்ன இந்த மனசுக்கு லாபம்? கோடான கோடி எண்ணங்கள் வந்துட்டு போதே, அதனால இந்த மனசுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால் இடர்படுகின்றது. இடர் தான் படுறல்ல, சும்மா இருப்பியோ? மாட்டாது. அது அடுத்த எண்ணம் அதுக்கு வந்துடும். ஒரு இடர் வந்து அதனால் பல கஷ்டப்பட்டு அதனால் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தெளிஞ்சு வெளியில் வந்தால் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பல கோடி எண்ணங்கள் மனசில் வந்துட்டு போயிடும். அந்த மனசை பற்றி அவங்கெல்லாம் அப்படி சொல்கிறாங்க. ஒரு கணம் கூட ஓய்வாக இருக்காது, கோடி கோடி சிந்தனைகள் அதுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் எண்ணி எண்ணி அதனால் இடர்படுகின்றது அப்படின்னு வாரியார் சுவாமிகள் விளக்கத்தில் சொல்கிறார். இந்த மலை, கிரௌஞ்ச மலையை முருகன் பொடி பண்ணார் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதுக்கு விளக்கம் சொல்கிறார். இந்த மலை என்பது வினை. அது அந்த வினையானது நமக்கு பல பல கோடி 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 பிறவிகள் பிறந்திருக்கும். ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்லை, நம்ம முதல் பதிவில் கூட சொல்லியிருக்கோம். கோடானு கோடி பிறவிகள் நம்ம பிறந்திருக்கோம், வாழ்ந்திருக்கோம், மறைஞ்சிருக்கோம். அத்தனையில செய்ததும் எல்லாம் சேர்ந்துதான் நமக்கு மலை மாதிரி குவிஞ்சிருக்குதான் வினைகள். அத்தனை மலை மலையா குவிஞ்சு இருக்கிற அந்த வினைகளை யாரால பொடி பண்ண முடியும் அப்படின்னா வேற யாராலையும் முடியாது, ஞானத்தால தான் முடியும். எப்போ நாம இந்த தப்பு பண்ணோம், இது வினையாவது, இந்த வினை நமக்கு இனி வேண்டாம் அப்படின்ற ஞானம் வருதோ அப்போ இந்த வினையை அழிக்கக்கூடிய ஆளை நம்ம தேடுவோம். எனக்கு ஒரு பொருள் வேண்டான்னா அதை நம்மளை விட்டு விலக்கிடணும். ஆனால் இந்த வினை அனாதியே நம்ம கூட இருக்கிறதுல ஒன்று, அது தானே போகுமா? போகாது. அது போகிறதுக்காக இருக்கு இல்லை, இத்தனை காலமாக இருக்கு இல்லை, அப்போ அது போகாது, தானே போகாது. நம்மால் போக்கிட முடியுமா?
இப்போ பெரியவங்களாம் உதாரணம் சொல்லுவாங்க, செம்பில் களிம்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செப்பு பாத்திரம் சும்மா இருக்குன்னா அதில் களிம்பு பிடிக்கும். அந்த செம்பில் களிம்பு இருக்கிறது இயற்கை. அது தானே போகுமா? போகாது. இல்லை வேற இந்த செம்பு அந்த களிம்பு தானே போனால் போயிடாது. அது பிடிச்சிருக்கு செப்பில். இந்த செம்பு முயற்சி பண்ணால் களிம்பு போயிடுமா? போகாது. அந்த செம்பில் இருக்கிற களிம்பை பிரித்து எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது போல இந்த வினையை, அதுவும் எப்படி எவ்வளவு வினை, மலை அளவு குவிஞ்சி இருக்கிற, மலை பல மலையாக குவிஞ்சி இருக்கிற இந்த வினைகளை போக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது யார் அப்படின்னா அதுதான் ஞானம். அதுதான் ஞானம். ஞானத்தால் மட்டும்தான் இந்த செம்பில் இருக்கிற களிம்பை ஒரு ஆள் போக்குற மாதிரி நம்முடைய வினையாகிய மலை மலையா அளவுக்கு இருக்கக்கூடிய வினையாகிய அந்த களிம்பை போக்குறதுக்கு ஒரு இறைவன் ஞானத்தை கொடுத்து நம்மளுக்கு அந்த வினைகளை அழிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ இந்த மனசு என்ன செய்யும், ஒரு இதை அழிக்கிறதுக்கு ஒரு இறைவன் வரணும், கருணை காட்டணும். நம்ம மனசு என்ன செய்யும், பலதை நினைக்கும்ல. நம்ம சுவாமிகள் பாடல்களில் அதாவது அந்த உழல்றேன் சுழல்றேன் அப்படின்னு சொல்கிறார். நம்மள அது மாதிரி சொல்ல சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிந்தனை இங்கே ஒரு நம்ம நாலு திசை, நம்மளை சுற்றி நாலு திசைன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியா இருக்குது, கன்னியாகுமரி, காஷ்மீர், இந்த பக்கம் இந்த கடற்கரை, அந்த பக்கம் மேற்கு கரை, இப்படி கிழக்கு மேற்குல கடற்கரை இருக்குது. இப்போ 4 ஊருன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து அங்கே போனால் மனசு போகும், அங்கேருந்து நேராக இந்த ஊருக்கு வானா வரும், அங்கேருந்து இங்கே அடினா அடிக்கும். 4 ஊருக்கும் இந்த மனசு ஒரு நொடியில் போயிடும். நம்ம உறவுக்காரவங்க அங்கே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு உறவோ நட்போ அங்கே இருக்குன்னா டக்குன்னு நம்மால் நடுவில் இருந்துட்டு கன்னியாகுமரியில் இருக்கிற உறவுக்காரங்க வீட்டுக்கு போக முடியும். அங்கேருந்து நேராக கிழக்கு கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு வீட்டுக்கு நம்ம மனசு போனால் ஒரு நொடியில் அங்கேருந்து இங்கே பயணம் வந்துடும். அங்கேருந்து காஷ்மீரில் இருக்கிற ஒரு நண்பர் வீட்டுக்கு போனால் ஒரு நொடியில் அவங்க வீட்டில் போய் நிற்போம். அங்கேருந்து இங்கே வா, மேற்கு கரை கேரளாவில் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க வான்னா அடுத்த நொடி அவங்க வீட்டில் நின்று அவங்கள பற்றி சிந்திப்போம். அவங்க முன்னாடி நம்மோட பேசுனது, பழகுனது, அவங்களும் நாம எந்த வகையில் தொடர்பு கொண்டோம், அத்தனையும் ட்ரிகர் பண்ணி விட்டு நம்ம சிந்தனையில் அத்தனையும் ஒரு நொடியில் எடுத்து கொடுப்போம். அப்போது இதுவே கொஞ்சம் வேகமாக செய்து பாருங்களேன். அப்படியே 4 திசைக்கும் இங்கே இருந்தாங்க, இங்கே இருந்தீங்க, இங்கே இருந்தீங்க, இங்கே இருந்தீங்க, இந்த வேகமாக போகும் பொழுது அந்த இதுதான் கோடானு கோடி சிந்தனைகள் மனசு சிந்திக்கும் எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கோடானு கோடி எண்ணங்கள்ல ஒரு வேகத்தை கொடுத்து பாருங்க. வேகம் இருந்தால் அதுக்கு பேரு சுழற்சி ஆயிடும் இல்லையா? இந்த எண்ணத்துக்குள்ளேயே உழண்டு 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 இங்கே இருந்து அங்கே போய், அங்கே இருந்து அங்கே போய், அங்கே இருந்து இங்கே வந்து, இங்கே இருந்து மேலே போய், மேலே இருந்து கீழே வந்து, இப்படி பல வகையில குதிக்குது. தாயுமான சுவாமிகள் சொல்லுவார், கொள்ளி தேள் குட்டி குதிக்கின்ற பேய் குரங்கு அப்படின்வார் இந்த மனசை வேற ஒரு இடத்துல. அது போல இந்த எண்ணங்கள் மேலே கீழே இடம் பலம் முன் பின் உயரம் கீழே எங்கே வேணாலும் போகும். அது போயிட்டு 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 வரும்பொழுது அதுக்குள்ளேயே உழலுது. எது வேண்டாமோ அதுக்குள்ளேயே உழலுது, வேகமாக சுத்துது. அப்போ உழலுது, சுழலுது. சுழலும் பொழுது ஒரு வேகம் ஏற்படுது, அதுலேயே சிக்கிட்டு இருக்கு, அதை விட்டு வெளியில வரல. அப்போ அது எதனால அப்படின்னா மாய வலைக்குள்ள சிக்கி இருப்பா. இந்த வலை யாருக்காவது தெரியுமா? மற்றவங்க கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. பிறர் கண்ணுக்கு தெரியாதது மாய வலை. வலை போட்டவனுக்கு தான் கண்ணுக்கு தெரியும். நமக்கே தெரியலையே, நம்ம வலையில சிக்கி இருக்கோன்றதே நமக்கு தெரியலையே. அப்படி இருக்கிறப்ப மற்றவங்களுக்கு எப்படி தெரியும்? போட்டவனுக்கு மட்டும்தான் அந்த மாய வலை தெரியும். அந்த வலையில சிக்கிட்டு இருக்கோம். அதனால என்ன ஆகுது? மதி மயங்கி போகுது. இதுக்குள்ளேயே உழல்றோமா, அதுலேயே சுழண்டுட்டு இருக்கோமா, மாய வலைக்குள்ள சிக்கிட்டு இருக்கோமா, இதுல இருந்து வெளியில வர முடியலையா? அப்ப என்னாச்சு? மதி மயக்கத்துல இருக்கோம். நம்ம என்ன செய்யறோம், என்ன செய்யக்கூடாது, எப்படி வெளியில வரணும், இதெல்லாம் தெரியாம இருக்கும். அதைத்தான் சுவாமிகள் சொல்றாரு, மனம் உழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி மதி மயங்கி. இப்படியே நான் தினமும் அலையணுமா? இது உனக்கு சம்மதமா? சொல்லு, நீயே சொல்லு. நான் உன்னோட குழந்தை, நீ தான் எனக்கு அம்மா, நீ தான் எனக்கு அப்பா, நீ தான் குரு, நீ தான் இறைவன், எல்லாமா இருக்கிற நீ குழந்தையான என்ன இந்த மாதிரி அலக்கழிக்கலாமா? மனம் உழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி மதி மயங்கி. தினமும் யான் அலைவேனோ? இதே மாதிரி நான் தினம் அலைஞ்சுக்கிட்டே இருப்பேனா? என் மனசு மாதிரி சுழண்டுகிட்டே இருக்குமா, உழண்டுகிட்டே இருக்குமா, மாய வலைக்குள்ள சிக்கிக்கிட்டே இருக்குமா, மதி மயக்கத்தோடையே இருக்கணுமா? இதை விட்டு நான் எப்போ வெளியில வர்றது, எப்படி வெளியில வர்றது? தினமும் யான் அலைவேனோ? சகிக்க ஒண்ணாது, இது என்னால தாங்க முடியலப்பா. உனக்கு பயம். நான் உங்ககிட்ட வந்துட்டேன், உங்ககிட்ட வந்து என்னை நான் சரணாகதி பண்ணிட்டேன், பரிபூர்ண சரணாகதி பண்ணிட்டேன். அப்ப நீ தானே என்னை பார்த்துக்கணும்.
வினையகற்றும் பெருமானே இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி. இதான் சரியான நேரம். இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி, உனையல்லால் வேறு துணை உண்டோ இவ்வுலகத்தில் ஒருவர் இல்லை. உன்னை தவிர வேற யாரும் பண்ண முடியாது. என் மனசு என்ன பாடுபடுதுன்னு நான் யார்கிட்டயே போய் சொல்ல முடியுமா? சொன்னாலும் யாருக்காவது புரியுமா? சொன்ன முதல்ல காது கொடுத்து கேட்பாங்களா? இது ஒரு லூசுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படி கேட்டாலும் அவங்களால ஏதாவது நிவர்த்தி பண்ண முடியுமா? யாராலையுமே முடியாது. இறைவனை தவிர இந்த மனசை வேற யாராலையும் அடக்கவோ நம்முடைய வினைகளை போக்கவோ முடியாது. அதனாலதான் வினை அகற்றும் பெருமானேன்னு கூப்பிடுறார். அந்த வினை அகற்றும் பெருமானை நாமும் இந்த பாடலை சொல்லி தினமும் இந்த பாடலை சொல்லி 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 கேட்க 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 நம்முடைய வினைகள் அகலும். வினையகற்றும் பெருமானே இவ்வேளை வந்து காத்தருள்வாய் விமலமூர்த்தி, உனை அல்லால் வேறு துணை உண்டோ இவ்வுலகத்தில் ஒருவர் இல்லை. மனம் உழன்று சுழல்கின்றேன் மாய வலைக்குள் சிக்கி மதி மயங்கி தினமும் யான் அலைவேனோ சகிக்க ஒண்ணாது உனக்கபயம் செப்புவாயே. இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். அதனால இதை எல்லாரும் சொல்லி பார்க்கணும், கேட்கணும், உணரணும், தெளியணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்க எல்லாரும் இதை கேட்குறவங்க, இதை யோசிக்கிறவங்களுக்கு, அவங்களுடைய உண்மையை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அவங்களுடைய திருவடிகளை பணிஞ்சு வணக்கம் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஒருத்தர் கேட்டு இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாலும் இந்த பாடலை சொல்ல ஆரம்பித்தாலும் அது இறைவனுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பதிவில் அடுத்த ஒரு பாடலோட சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மென்மை, வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோர் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.